ஓம் நம சிவாய. வணக்கம் நேயர்களே, இதில் நாம் பார்க்க போவது மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் மார்ச் மாதத்தில் பல முக்கிய நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. மாத ஆரம்பத்தில் மேசம் ரிஷபத்தில் எந்த கிரகங்களும் இல்லை. மிதுனத்தில் குரு வக்ர நிலையில் உள்ளார். சந்திரன் கடகத்திலும் கேது சிம்மத்திலும் ராகு கும்பத்திலும் இருக்கும். செவ்வாய், சூரியன், சுக்கிரன் மற்றும் வக்ர நிலையில் புதன் இந்த நான்கு கிரகங்களும் கும்பத்தில் ராகுவுடன் சேர்ந்து இருக்கும். சனி கிரகமோ மீனத்தில் தன் நட்சத்திரமான உத்திரட்டாதியில் சஞ்சாரத்தில் இருப்பார். இதில் மாத இரண்டாம் தேதியில் சுக்கிரன் மீனத்திற்கு பெயர்ச்சியாகும். மூன்றாம் தேதி இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் பௌர்ணமியில் நிகழும். மார்ச் பதினொன்றாம் தேதி குரு பகவான் மிதுனத்தில் வக்ர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் பயணிக்கப் போகின்றார். பதினைந்தாம் தேதி சூரியன் மீனத்திற்கு பெயர்ச்சியாகும். சனி மற்றும் சுக்கிரனுடன் அங்கே சேர்ந்திருக்கும். பதினாறு, பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதி சந்திரன் கும்பத்தில் ராகு, செவ்வாய் மற்றும் புதனுடன் சேர்ந்திருக்கும். பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்றாம் தேதியில் அதே சந்திரன் மீனத்தில் சூரியன், சுக்கிரன் மற்றும் சனியுடன் சேர்ந்து இணைந்து இருக்கும். இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆகும். இருபத்தி ஆறாம் தேதியோ சுக்கிரன் மீனத்திலிருந்து மேசத்திற்கு பெயர்ச்சியாகிறது. மார்ச் மாதத்தில் பல கிரகங்களின் மாற்றங்கள் நிகழப்போகின்றன. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசியினருக்கும் முடிந்த வரையில் துல்லியமாக பலன்களை கணித்துள்ளேன். இதில் உங்கள் ஜாதகத்தில் உதாரணமாக மேச ராசி என்று இருந்து லக்னம் வேறு ஒன்றாக இருந்தால் இரண்டு ராசி பலன்களையும் சேர்த்து பார்ப்பதுதான் சரியான அமைப்பாக வரும். இந்த மார்ச் மாதத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வு என்னவென்றால் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆவதுதான். அதன் மூலமாக பல ராசிக்காரர்கள் முன்னேற்றத்தை பார்க்கப் போகின்றனர். மிதுன ராசி நேயர்களுக்கு உங்கள் ராசி அதிபதி புதன் வக்ரகதியில் ஒன்பதாம் வீடான கும்பத்தில் உள்ளது. சரியாக இருபத்தி ஒன்றாம் தேதியில் வக்ர நிவர்த்தி அடைகிறது. மாத ஆரம்பத்திலிருந்தே புதன் சாதகமான இடத்தில் இருப்பதால் உங்களுடைய பேச்சாற்றல் மற்றும் புத்தி கூர்மையால் கடினமான காரியங்களையும் எளிதில் முடிப்பீர்கள். உங்கள் ஜீவனஸ்தானமான பத்தாம் வீட்டுக்கு அதிபதி குரு உங்கள் ராசியில் இந்த மாதம் பதினொன்றாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். இதனால் வேலைக்கு செல்பவர்களுக்கும் தொழில் புரிபவர்களுக்கும் முன்னேற்றம் உண்டாகும். வேலைக்கு சென்று கொண்டிருப்பவர்களுக்கு, ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் அல்லது சம்பள உயர்வுக்கு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல செய்தி காதுக்கு வரும். வெளி மாநிலம் மற்றும் வெளிநாடு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கும் முயற்சி பலிதம் ஏற்படும்.
தொழில் புரிபவர்களுக்கும் இந்த மாதம் லாபம் நன்றாக இருக்கும். புது தொழில் தொடங்கவும் அதை பற்றி ஆலோசிக்கவும் இது நல்ல காலம். வெளிநாடு தொடர்பான தொழிலாக இருந்தாலும் அதிலும் வெற்றி உண்டாகும். கூட்டுத் தொழில் செய்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கணக்கு வழக்குகளை துல்லியமாக வைத்திருப்பது நல்லது. வருமானம் சீராக இருந்தாலும் தேவையற்ற செலவுகளும் இருக்கும். சிக்கனம் அவசியம். குடும்பம். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் சிறு சிறு மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். கவனம் தேவை. குறிப்பாக தந்தையுடனான உறவில் கவனம் தேவை. பூர்வீக சொத்து விவகாரங்களில் சாதகமான முடிவுகள் உங்களுக்கு வர வாய்ப்புகள் உள்ளது. திருமண பந்தத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதத்தில் இருந்து நல்ல நேரம் ஆரம்பிக்கிறது. குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு நல்ல நல்ல வரன்கள் தேடி வரும். திருமணமான தம்பதிகளிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்களும் குறையத் தொடங்கும். குடும்பத்தில் மற்ற சுபகாரிய பேச்சுக்கள் எடுக்கவும் இது நல்ல மாதமாகும். காதலிப்பவர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்கள் தான் காணப்படுகிறது. அதனால் சில நேரங்களில் காதலருடன் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. கவனம் தேவை. மிதுன ராசியில் பிறந்த மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் கவனம் தேவை. இந்த மாதம் படிப்பில் கவனச்சிதறல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. விடாமுயற்சியுடன் கவனம் செலுத்தினால் மட்டுமே தேர்வுகளில் வெற்றி பெற முடியும். பெண்களுக்கு, குடும்பத்தை பேணி காக்கும் பெண்களுக்கு இந்த மாதம் பொருள் சேர்க்கை நன்றாகவே இருக்கும். செலவுகளில் மட்டும் கவனம் தேவை. வேலைக்கு செல்பவர்களாக இருந்தால் இந்த மாதம் கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஆரோக்கியத்தில் வாயு தொல்லை, முதுகுவலி அல்லது நரம்பு சம்பந்தமான சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படலாம். சரியான உணவு முறை மற்றும் சீரான ஓய்வும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மார்ச் மாதம் பதிமூன்று, பதினான்கு மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் சந்திராஷ்டமம் வருகிறது என்பதால் அன்றைய நாட்களில் புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் இருப்பது நல்லதாகும். வாகனம் ஓட்டும் போது அது நீண்ட தூர பயணமாக இருந்தால் மிகுந்த கவனம் தேவை. ஆக மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு அருமையான மாதமாக அமையும். பொருளாதாரத்தில் நல்ல மேன்மையை காணப்போகின்றீர்கள். அன்பான நேயர்களே, தற்போது நீங்கள் பார்த்தது ராசிக்கான கோச்சார பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்கள் ராசி இதுவாக இருந்து லக்னம் வேறு ஒரு ராசியில் இருந்தால் அந்த ராசிக்கான பலன்களையும் சேர்த்து பார்ப்பதுதான் சரியாக வரும். இந்த மார்ச் மாதம் நிறைய முகூர்த்த நாட்களையும் பல விசேஷ நாட்களையும் கொண்டுள்ளது. அதோடு மார்ச் மாதம் மூன்றாம் தேதி நிகழப்போகும் சந்திர கிரகணம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் முதலாவது கிரகணமாகும். இது இந்திய நேரப்படி சரியாக மாலை ஆறு மணிக்கு ஆரம்பித்து அதே மாலை ஏழு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடத்திற்கு முடிவடைகிறது. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா மற்றும் கர்நாடகாவில் இந்த சந்திர கிரகணத்தை பகுதியளவு மட்டுமே காண முடியும் என நாசா விஞ்ஞான கூடமானது அறிவித்துள்ளது. இந்த நேரத்தில் முடிந்த வரையில் திட உணவுகளை சாப்பிடாமல் இருப்பது நல்லதாகும். கர்ப்பிணி பெண்களும் வெளியே பயணிப்பதை தவிர்க்கவும். குரு பகவான் வக்கர நிவர்த்தி பலன்கள் அனைத்து ராசிகளுக்கும் எங்கள் சேனலில் பதிவேற்றப்பட்டுள்ளது. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். எங்கள் அலர்மகள் சேனலை முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஓகே பண்ணி வைங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். உங்களின் ஆதரவுகளுக்கு நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.